ஏங்கண்ணா மரத்தடியை வந்து நின்னுட்டீங்க?
தம்பி மரத்தடியை நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூங்கி மரம்னு நீ சாதாரணமாக சொல்கிற.
அது மூங்க மரத்தடியை நின்றுருக்கீங்களே. ஆ
ஆறு மாசமாக நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன்.
சரி
எந்த ஒரு துறையிலையுமே நான் ஜேசிபியில் கிளீனராக போனேன் இருபது வருஷத்துக்கு முன்னால்.
சரி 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 சரி
இருபது வருஷத்துக்கு முன்னால் போகும்போது ஜேசிபி தொடச்சி இன்னைக்கு ஜேசிபி வாங்கினேன்.
சரிங்க.
அது ஒரு வளர்ச்சி தான். இன்னைக்கு கேமரா தொடக்க போகிறேன், கேமரா வாங்குவேன், ஒரு சமுதாயத்துக்கு ஒரு கருத்து சொல்லுவேன், நல்லதான் கேமரா முன்னால் நான் நடிச்சு காட்டுவேன்.
சரிங்க. புரியுது புரியுதுங்க.
இன்றைக்கி ஏன் மூங்க மரத்தை பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்டால், இந்த மூங்க வருஷம் மூணு வருஷம் ஆச்சு, மூங்க மரம் மூணு வருஷம் ஆச்சு நட்டி, அந்த செடிகளை எவ்வளோ ஹைட் போயிடுச்சு.
புரியுது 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 புரியுதுங்க. அதான் அதான்.
ஆனால் இந்த மூங்க மரத்தை நம்ம வந்து நட்டினது இந்த லைனெல்லாம் நடத்து குழி எடுத்து கொடுத்த ஜேசிபியில் ஐயா நான் காசு வேண்டாங்க அப்படின்னு ஐநூறுரூவா கொடுத்தாரு.
சரி சரிங்க. சரிங்க.
சோமசுந்தர ஐயா ஸ்கூல்லேருந்து, சின்னவர்முடி ஸ்கூல்லேருந்து கொடுத்தாரு.
சரி சரிங்க. இப்போ நம்ம நட்டின மரங்களா இதெல்லாம்?
நம்ம நட்டின மரம் தான். ஆனால் நம்ம வாழ்ந்ததுக்கப்புறம் என்னத்தை அந்த பூமியில் விட்டு போட்டு போகிறோங்கிறத நம்ம யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை.
சரி சரி சரி. கண்டிப்பாங்க.
ஆனால் இதோட வரலாறு ஒன்று இருக்குது தெரியுமா?
நான் அதை தெரிஞ்சுக்கணும்.
மூங்க மரத்துக்கோட வரலாறு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், காரணம் என்ன, நாலு வருஷத்துக்கு வந்து இது வளர்ச்சியே வளராது.
நான் கண்டிப்பாக இந்த மூங்கில் மரத்துக்கடி நின்றுருக்கிறீங்க, அதுக்கு ஒரு வரலாறு சொல்லியே ஆகணும் நீங்கள். சரிங்க.
வேர்கள் வந்து பிடிப்பா ஏகமாக அப்படியே ஒரு எப்படி சொல்றது, அந்த வெட்டி வேர் இருக்கும் இல்லையா, வெட்டி வேர் வாசம்னு பாடுவாங்களா, அந்த மாதிரி வேர் வந்து நிறைய அகலமாக படர்ந்து நல்லா மண்ணில் பற்று நல்லா பற்றுறது பிடித்தல் நல்லா பிடித்தமாக பிடிச்சிக்கு.
ஆமாம் ஆமாம். புரியுது புரியுது. கேள்விப்பட்டு கேள்விப்பட்டுக்கிறேங்க. சரி சரிங்க. அதான் அதான் அதாங்க.
அதுக்கப்புறம் அஞ்சாவது வருஷம், நாலுல இருந்து அஞ்சாவது வருஷம் வளர்ச்சி என்ன வளர்ச்சி தெரியுமா?
சரி சரி சரி.
அபூர்வமான அபரிவிதமான வளர்ச்சி.
அதான் அதான்.
நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இந்த மரமெல்லாம் வளர்றத விட இருபது அடி ஹைட்டு சரியான உதட்டியா அந்த அளவுக்கு நாலு வருஷம் வேற பலப்படுத்தி இந்த காத்து மழை எல்லாத்தையும் தாங்கி நல்லா வேற பலப்படுத்தி நிக்கி.
வேற பலப்படுத்தும். புரியுது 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 புரியுது. அதான் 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 அதாங்க.
இதை நம்ம நிறைய சொல்லியிருக்காங்க, இல்லை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
அது போல தானே நம்மளும் வாழ்க்கையில் அந்த மாதிரி தானே பண்ணணும்.
அதுதான் அந்த மூ மூங்கில் மரத்தை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன்.
சரி சரி
நம்ம சார் கூட சேர்ந்து நம்ம வச்சோம் அப்படிங்கிறதுல ஒரு பெருமை.
சரி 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 சரி.
அந்த வளர்ச்சி மாதிரி தானே நம்ம வளர்ச்சியுமே.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
கஷ்டத்தை இந்த காத்து மழை புகழ்ச்சி இகழ்ச்சி மனிதனுடைய வாழ்க்கையில சொல்றேன், இது எல்லாம் தாண்டித்தான் நம்ம சாதிப்போம்.
அதான் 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 அதான். அப்பனா வந்துன்னா ஒரு நாலு வருஷம் வந்து இது வேறு வந்து பலப்படுத்தும்.
அதுக்கப்புறம் ஒரே வருஷத்துல இருபது அடி ஹைட் வரும், இருபது அடி சரியான வளர்ச்சி வரும்.
ஐயோ. அதான் அதான் அதாங்க.
சரியா? அதை
வாழ்க்கையில வந்து ஃபர்ஸ்ட் வேற பலப்படுத்துங்க, அப்புறம் தான் முயற்சி மேல வரைக்கும்.
நம்ம நிக்கிற இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா நிக்கணும் ராஜா.
புரியுது புரியுது.
அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த ஒரு நிறைய சொல்லுவாங்க, நிறைய பழி சொல் இழி சொல் சொல்லிட்டே இருப்பாங்க, இவன் அப்படி பண்றான் இப்படி பண்றான்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதையெல்லாம் நீ ஏத்துக்கவே கூடாது.
சரி சரி.
நம்ம முயற்சியை தளரா விடாம பயிற்சின்னு நினைச்சிட்டே போகணும்.
கண்டிப்பாங்கண்ணா.
புரியுதா?
புரியுது புரியுது.
அது இகழ்ச்சி, நிறைய இகழ்ச்சி நடத்துவாங்க, நிகழ்ச்சிகளை நிறைய கலந்துக்கணும். நம்மளை அந்த இடத்துல பழி சொல்லி இழி சொல் பேசுறதுக்கு நிறைய இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனால் ஒரு வாழை வழி சொல்லி கொடுக்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
நன்றிண்ணா, நன்றி.
சரி, வரட்டா?
சரி.